ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் TNPSC group4 ரிலேட்டடாக நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் அசோகருடைய பாறை கல்வெட்டும் அசோகருடைய தூண் கல்வெட்டும் தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே நமக்கு குழப்பமாக இருக்கும், பாறை கல்வெட்டா தூண் கல்வெட்டா, எந்த கல்வெட்டு எந்த ஊரில் இருக்குது, இது எல்லாமே வந்து குழப்பத்திலேயே நம்ம வந்து இதுவா அதுவா அப்படின்ற மாதிரி டென்ஷன்லேயே எக்ஸாம் ஹாலில் உட்காந்துட்டுருப்போம். இது போல் நம்ம படித்து ஞாபகம் வச்சுக்கிட்டால் அங்கே எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். முக்கியமான பாறை கல்வெட்டு ஆணைகள் அசோகருடையது எந்த ஊரில் இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஷோபஸ் கார்கியில் இருக்குது கல்வெட்டு ஆணைகள். இந்த ஷோபஸ் கார்கி எங்கே இருக்குது அப்படின்னா பெஷாவருக்கு பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி மான்செஸ்ட்ரா கல்வெட்டு ஆணை எங்கே இருக்குன்னா பெஷாவருக்கு பக்கத்தில் இருக்குது. கால்சி கல்வெட்டு ஆணைகள் எங்கே இருக்குது அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. கிர்னார் கல்வெட்டு கத்தியாவாரில் இருக்குது. இந்த கத்தியாவார் குஜராத்தில் இருக்குது. ஷோப்ரா கல்வெட்டு ஆணைகள் மும்பைக்கு பக்கத்தில் இருக்குது. தௌலி கல்வெட்டு ஆணைகள் ஒரிசாவில் இருக்குது. ஜோஹடா கல்வெட்டு ஆணைகள் சென்னைக்கு பக்கத்தில் இருக்குது. பெய்ராத் கல்வெட்டு ஆணைகள் ஜெய்ப்பூரில் இருக்குது. சஹஸ்ராம் கல்வெட்டு ஆணைகள் வங்காளத்தில் இருக்குது. மாஸ்கி கல்வெட்டு ஆணைகள் ஹைதராபாத்து பக்கத்தில் இருக்குது. இப்போ பார்த்தது அசோகருடைய பாறை கல்வெட்டு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ பார்க்க போகிறது அசோகருடைய தூண் கல்வெட்டு ஆணைகள் எந்தெந்த ஊரில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ருமிண்டி கல்வெட்டு நேபாளமில் இருக்குது. சாரநாத் வந்து பனாரஸில் இருக்குது. லௌரியா நத்தன்கார் கல்வெட்டு பீகாரில் இருக்குது. தோபரா கல்வெட்டு அம்பாலாவில் இருக்குது. சாந்தி கல்வெட்டு போபாலில் இருக்குது. இப்போது அசோகருடைய பாறை கல்வெட்டு ஆணைகள் எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம். அதே மாதிரி அசோகருடைய தூண் கல்வெட்டு எங்கே இருக்குன்னு பார்த்துருக்கோம்.